Jammu Kashmir police, I think they also mention இவங்க வந்து ரொம்ப ஒரு என்கிரிப்டட் சேனல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க to communicate among each other அப்படின்னு.
ம்.
ஸோ செகண்ட் வந்து இந்த movement of this explosion materials, right? So அது எங்கேருந்து ப்ரொக்யூர் பண்ணியிருப்பாங்க? ஃபார் எக்ஸாம்பிள் அமோனியம் நைட்ரேட்டு, மற்ற ரீஏஜென்ட்ஸ். சில தகவல்கள் என்ன சொல்லுதுன்னா வந்து இந்த they had these சொல்லுவோம். ஸோ அது ரொம்ப காலமாக யூஸ் பண்ணப்படுற டெக்னிக் தான். அது வெடிக்கிறச்சு அது உள்ள இருக்கிற ஷார்ப்னஸ்னா நட்டு போல்ட்டு ஸ்க்ரூ அதெல்லாம் கூட வச்சிருப்பாங்க. ஸோ அது வெடிக்கிறச்சே வந்து உங்களுக்கு வெடி மட்டும் இம்பாக்ட் இல்லை, பட் அந்த ஃபோர்ஸ்ல அது வந்துச்சுன்னா சுத்தி இருக்கிறவங்களோட உடம்புக்குள்ளேயும் அது போய் அது மேக்சிமம் இம்பாக்ட் கிரியேட் பண்ணும்.
ம்.
ஸோ அது வந்து இன்னும் கொஞ்சம் ரொம்ப வீரியமா இருக்கும் அந்த ஒரு எக்ஸ்ப்ளோஷன். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இவங்க ஏதாவது யூஸ் பண்ணியிருந்தா அது எங்கேருந்து சோர்ஸ் பண்ணாங்க? அண்ட் இந்த என்சிஆர் ரீஜன் ரொம்ப ஒரு செக்யூரான region, especially near Red Fort. அந்த அது வரைக்கும் இவங்க வந்து இதை எப்படி எடுத்துட்டு வந்தாங்க? ஸோ அங்கதான் வந்து ஃபாரன்சிக் அனாலிசிஸும் நிறைய தேவ் ஆல்ரெடி கேரிட் அவுட். நேற்று அன்பார்ச்சுனேட்டா பாத்தீங்கன்னா அந்த இடத்த கார்டன் பண்றதுக்கு முன்னாடியே வந்து நிறைய மீடியா பீப்புள், ஜேர்னலிஸ்டா இருக்கட்டும், அவங்க நிறைய பேர் வந்து they started touching and moving things. That was a very unfortunate thing. சில மீடியா ஹவுசஸ் வந்து அதை பண்ணாங்க. அது அந்த லிட்ரஸி வந்து இன்னும் சில பேருக்கு வரல. ஏன்னா அங்க ஃபாரன்சிக் அஃபீஷியல்ஸ் வர்றதுக்கு முன்னாடியே இவங்க போயிட்டாங்க. அதை வந்து தொடர்ந்து அதை வந்து பிரஷ் பண்றது அதெல்லாம் வந்து அது ஏன்னா நிறைய மெட்டலர்ஜி அண்ட் ஃபாரன்சிக் அனாலிசிஸ் அதை பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அதை இவங்க பண்ணது it was mistake. But I think all these kind of things would be which is already in motion. And இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னா, see, urban security and public space பத்தி நம்ம பேச வேண்டியிருக்கும். ஸோ இது வந்து ரெட் ஃபோர்ட் பக்கத்துல நடந்தது. So you have a lot of people coming there. அங்க வந்து ஆள் நடமாட்டம் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அதே சமயத்துல வந்து இந்த மாதிரி வந்து செக்யூரிட்டி தேவைப்படுற இடங்கள் வந்து இந்தியாவில மிக நிறைய இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கு வந்து இதே மாதிரி ஸ்லீப்பர் செல்ஸ் வந்து இதோட நிறுத்துருவாங்களா, இல்ல வேற வேற ஐடியாஸும் அவங்களுக்கு இருக்கா? ஸோ அதனால வந்து it is not just about கையில இருக்கிறவங்களை பிடிச்சி இன்வெஸ்டிகேட் பண்றது மட்டும் இல்ல, பட் இதை தவிர வந்து வேற ஏதாவது பிளான்ஸ் ஃபியூச்சர்ல இருக்கா? ஏன்னா இப்ப பீகார் எலெக்ஷன்ஸ் வேற நடந்துட்டு இருக்கு.